ம். வேற எதுவும் கேட்க நீங்க கேட்க போறீங்களா?
ஓம் அகத்தீசாய நம. சிவமகாவாலை சித்த திருவடி போற்றி போற்றி. பிரபஞ்ச மகாவாலை மரம் திருவடி போற்றி போற்றி. அடியனுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பா, இந்த கடையிலும் கடைப்பட்ட கடையடியனுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பா இப்போ இந்த செய்தியை வந்து நாலு பேருக்கு முன்னாடி சொல்லணுன்றதுக்காக சொல்றேன் ஐயா.
கேட்க போறீங்களா நீங்க? ம், சரி, ரைட், ஓகே.
அடியன் இப்ப பேசுகிற வார்த்தைகள் அனைத்தும் அகத்திய பெருமான் திருவடியிலையும் வாலை சித்தன் திருவடியிலையும் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஏதேனும் குற்றங்கள் இருந்தால் மன்னித்து ஆட்கொண்டு அருள் வேண்டும். இப்ப இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கின்றதுக்காக தான் இதை சொல்றேன். அடியனுக்கே தெரியாம பதிமூணு வருஷம் எப்பப்பெல்லாம் வேலை செய்யும்போது டீ டைம்ல ரெஸ்ட் டைம் கிடைக்குதோ உட்காந்து நான் இது வந்து அழுவணும்னா ஆக்சுவலா ஓம் வாழை சித்தாயே நம, ஓம் வாழை சித்தாயே நம, இந்த ரெண்டு மந்திரம் எனக்கே தெரியாம நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சீடன் போய் குருவை பிடிக்க முடியாது, குரு தான் சீடனை பிடிப்பாங்கன்ற வார்த்தையை நான் படிச்சு திருமந்திரத்தெல்லாம் படிக்கும் பொழுது அந்த வார்த்தை எவ்வளவு மெய்யானதுன்றத நான் அப்பதான் உணர்ந்துக்கிட்டேன். எனக்கே தெரியாம என்னையே சொல்ல வச்சு பின்னால அதே பேரோட ரூபமாகவும் அதே பேர் கொண்ட ஒரு சபையாகவும் அமையப்பெற்று அதுல இந்த கடையிலும் கடைப்பட்ட கடையடியன சீடனா ஆட்கொண்டதுக்கு நன்றிலாம் நான் சொல்ல முடியாது. நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த திருப்பாரத்துல என்னென்னைக்கு சரணாகதி அடைஞ்சு அந்த செருப்பா இருந்ததும் அது நான் வேண்டும் ஐயா. அதே மாதிரி மனைவி வந்து நேற்று ஒரு காட்சி கண்டாங்களா, ஐயா வேல் தாங்கி கொண்டு போய் ஆஹ் கொடிமரத்திட்ட சாட்டும் பொழுது இவங்க வந்து சூட்சமமா ஐயாவோட திருப்பாதத்துல கலந்த மாதிரி ஒரு காட்சி கண்டாங்களா. அதே மாதிரி மேடையில சத்தங்கள் நடக்கும் பொழுது கீழே இவங்க வந்து காவடி எடுத்து ஆடுறதா சூட்சமமா கண்டாங்களாம். ஆனா அரோகரா சத்தம் பத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் அவங்களுக்கு அது வந்துச்சாங்க. அதை அவங்க சொ- ரொம்ப சொல்லணும்னு விருப்பப்பட்டாங்க. நான் பேச தயக்கம்ன்றதுனால என்கிட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க ஐயா. அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தி சொல்றேன். குரு கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மட்டும் உண்மையாக எனக்கு நான் இந்த சித்தசபைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு காட்சி, அந்த காட்சியை என்னால் சொல்ல முடியாது. அந்த காட்சி கிடைச்சி அந்த அம்மா மூலமா பூபதி ஐயா வீட்டுக்கு போறேன். பூபதி ஐயா வந்து பட்டுக்கோட்டை பக்கத்துல பரகலக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, அங்க ஒரு நாள் போயிட்டு வாங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. நான் எதாச்சும் என் ஃப்ரெண்டு அவரோட குழந்தைக்கு பிறந்த நாள் ஏதோ ஒரு நிகழ்வுக்கு கோடியக்கரை வாங்கிட்டு போகணும்னு போறோம். போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது வழி மாறி வேற வழியா வந்தோம். வேற வழியா வந்துட்டு திடீர்னு
ஓம் அகத்தீசாய நமக.
நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
இந்த மாதிரி
போயிட்டு வாங்க.
வழி மாறி வந்தபோது திடீர்னு திரும்பி பார்க்குறோம், பரகலக்கோட்டையில வந்து நிற்கிறோம் இல்லையா.
ம்,
இந்த பரகலக்கோட்டையில தான் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாரா சித்தபெருமான்களுக்கு ஜோதி சுரூபமாக காட்சி அளித்ததாகவும் வெள்ள ஆலமரம் அங்கே இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க.
பாக்கெட் இருக்கு,
அந்த காட்சி கண்டோம் திருநாள்.
பாக்கெட்டு. ஓம் அகத்தீசாய நமக. இருங்க, உங்களை வழி அனுப்பி வச்சிருவோம். அந்த அம்மா எதுவும் கேட்கணுமாம்மா உங்களுக்கு? நன்றி சொல்லணுமா? நீங்க சொல்லணுமா? சரி சரி. ஆ சரி சரி. ஓம் அகத்தீசாய நமக. ம் சரி, கொண்டு விட்டு வாங்க, விட்டு வாங்க, விட்டு வாங்க, விட்டு வாங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஆ சொல்லுங்க.
அது மாதிரி பூபதி ஐயா சொல்லவே நாங்கள் எதேச்சியா போய் வழி மாறி கரெக்டாக போய் நிற்கிறோம், கார் முட்டி நிற்கிற இடம் பரகலக்கோட்டை. அது மாதிரி இந்த சித்த சபைக்கு வரும் பொழுது ஏகப்பட்ட அதிசயத்தை கண்டுட்டேன். ஆனா அடியே வெளியில ரொம்ப சொல்றது இல்லை.
ம்
எனக்கு இந்த பதிமூணு வருஷம் அந்த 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 நாமம் சொன்னதுக்கு எனக்கு பேர் அதிர்ச்சி. அதுல அந்த அதிர்ச்சியிலேருந்து நான் இன்னும் மீளலை. ஏன்னா அப்படி ஒரு ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில அன்னதானம் தொண்டு செய்வோம். அங்க பாத்தீங்கன்னா நான் கேட்பேன், வாத்தியாரோட படத்தை மாட்டி மாட்டி வச்சுருப்பாங்க, கும்பிடுவாங்க, அவ்வளவுதானே தவிர வேற எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது நான் நினைச்சுப்பேன், நிறைய மக்கள் என்னென்னவோ கேட்குறாங்க, ஆனா எதற்குமே பதில் வரலையே, எப்படி உணர்வதுன்னு. அந்த நான் அன்னைக்கு கேட்ட கேள்வியோ என்னை கேட்க வச்சது அவங்க தான். அதுக்கு பதில் இன்னைக்கு நான் சாட்சாத் ரூபமா குருநாதரா வெளியில வந்து நிக்கிறேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் அப்படின்னு இன்னைக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஐயா. அதே மாதிரி திருச்சி சபையில மண்டபத்துல ஒரு சத்சங்கம் நடத்தணும், ராமானுஜர் கூடத்துல. ரொம்ப சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா அகத்தியர் வந்து நடந்த ச சத்சங்கத்துல இந்த சத்சங்கம் எனக்கு மிக மகிழ்ச்சியை தந்ததுன்னு சொன்னாங்க. அந்த சத்சங்கத்துக்கு காலையில கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்துச்சு.
ஆனா இவ்வளோ நாள் அதுக்கான ஆன்சர் தெரியல. இங்க வந்து நிற்கும் போது இப்போ தோணுச்சுங்க, என் வாத்தியார் படம் வெங்கட்ராம சித்தன் ஒருத்திய அவங்க வாத்தியார் படத்தை மாட்டி வச்சிருந்தேன். அந்த படம் விழுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அன்னைக்கு காலையில சத்தங்கிறது கிளம்பும் போது அந்த படம் கீழே விழுந்து நாலு ஃப்ரேம் மட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு. போட்டோ ஒன்றும் ஆகலை, எதுவுமே சும்மா கீழே விழுந்ததுக்கு நாலு ஃப்ரேம் ஓப்பன் ஆகவே ஆகாது. எடுத்து வச்சு கும்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷம் வந்து சத்தங்கத்துக்குலாம் கிளம்பிட்டோம். அன்னைக்கு நிறைய எங்களுக்கு படிப்பினைகளும் நிறைய ஆசைகளும் இருந்துச்சு. இங்கே வந்த பிறகு அதுக்கான ஒரு ஆன்சரும் வந்துச்சு. நீ வந்து இது நாள் வரையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்குள்ளதான் இருந்த, இன்னையிலேருந்து உன்னை நாலு சைடு ஓப்பன் பண்ணி விட்டு பிரபஞ்ச தொண்டுக்கு உன்னை நான் அனுப்புறேன்டா அப்படின்ற ஒரு பதில் இங்க இப்ப நிற்கும் போது தான் இந்த பதில் வந்துச்சு. இது எல்லாமே அடியேற்பட்ட அனுபவத்தை நீ பகிர்ந்துக்கணுன்றதுக்காக பகிர்ந்துக்கிறேன். ஓம் அகத்தீசாயனம், ஓம் அகத்தீசாயனம், ஓம் அகத்தீசாயனம், ஓம் வாலை சித்த குருவே நமோ நம.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபை துவங்கிய காலம் இயல்பு நிலையில் ஏறக்குறைய இருபத்தி ஏழு ஆண்டுகள் என்று அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதுகாரும் பதினோராயிரம் யுகம் கடந்த தவம் கண்ட சிவமகா வாலை சித்தனுடைய பிம்ப நிலை கொண்டவன் தான் சிவசபை ஆசான் என்று அறிவித்து வந்து கொண்டிருந்தோம். தற்பொழுது பிரபஞ்ச மகாசபையிலிருந்து அகத்தியன் அறிவிக்கின்ற ஏற்றமிகு நிலை வேல்பகிர்வு விழாவிலும் உயர்நிலையாய் சிவமகா வாலை சித்தன் தான் வாழும் குரு என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வாலை சித்த தேவாய நமோ நமக என்கின்ற வார்த்தை உமக்கு ஏறக்குறைய பல ஆண்டுகள் முன்பாக யாம் அறியாது உரைத்தோம் என்று உரைக்கின்ற நிலை இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரும் சித்தனோடு பல்வேறு ஜென்ம ஜென்ம காலங்களில் தொடர்புடையவர்கள் தான் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஜென்ம காலங்களில் தொடர்புடைய சீடர்களின் வரிசையில் நீர் ஒரு ஜென்மமதிலே சித்தனது சீடனாக இருந்தாய் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் அஜென்ம நிலையின் தொடர்பினால் அச்சித்தனுடைய நாமம் நீ சிவசபை நாடி வருகின்ற காலங்கள் நெருங்குகின்ற பொழுது அந்நாமம் உன்னை அறியாது உனக்குள் இருந்து உரைக்கப்பட்டன, ஒழிக்கப்பட்டன என்று அகத்தியன் ஆசி வழங்கினார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒழிக்கப்பட்ட காலம் முதல் துவங்கிய சூட்சம நிலை இச்சபை நாடி வந்திருந்து உயர் காட்சிகள் சச்சங்க பெருவிழாக்களுக்கு புறப்படுகின்ற பொழுதும் சச்சங்க பெருவிழாக்களிலும் பூஜை முறைகளில் வந்து சபையிலே கலந்து கொள்கின்ற பொழுதும் கிடைக்கின்ற அற்புதமான காட்சிகள் என்பது உமக்கு நீர் ஆற்றிய பூர்வ ஜென்ம சித்தனோடு இணைந்த புண்ணிய நிலைகளால் கிடைக்கப்பெற்ற பெருமகா நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற உமக்கு நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி பேராற்றல் கொண்ட சிவசபையினுடைய ஆசானுடைய சீடனாக நெடுங்காலம் நீண்ட தொடர்புடைய காலம் தொடர்புக்குள் இருந்து சீடனாக வலம் வந்து உன்னை நாடுவோர்களுக்கு சிவசபை பற்றிய அறிவார்ந்த நிலை உண்மைதனை நீர் எடுத்துரைத்து வலம் வருகின்ற பொழுது உன் சிந்தையில் இருக்கின்ற இகலோக இடர் இன்னல்கள் போன்று காட்சியளிக்கும் நிலை மாறி நிற்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உடல் நலவள நிலையோடு அற்புதமான இகலோக நிலையில் உயர்ந்து வளர அகத்தியன் சச்சங்க பெருவிழா மேற்பகிர் விழாவினுடைய ஆசியாக வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.